ரசூல்மார்கள் நபிமார்களுடைய மைதானம் மனிதர்களுடைய உள்ளங்கள். உள்ளத்தை சரி பண்றது எப்படி? மெயின் சுவிட்ச் அதுதான். மனிதனை இயக்கிறது உள்ளம். இயக்கும் இடத்தை சரி செய்யற முறையை காண்பிக்கத்தான் நபிமார்கள் உலகத்துக்கு வந்தாங்க. ஆக பெரிய நபியின் வழிகாட்டலை பெற்றிருக்கிறோம் நாங்க. ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் எங்களுக்கு கிடைச்சது போல வழிகாட்டல் வேற யாரும் கிடைக்கல. அந்த ரசூலுல்லாவை பயந்தாங்க. கண்ணை பாதுகாத்துக் கொள்ளலாம்ப்பா, காலை பாதுகாத்துக் கொள்ளலாம், நாவை பாதுகாத்துக் கொள்ளலாம், ஹராமான உணவிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம், தஹஜ்ஜுதுல நெற்றிய வைக்கலாம், நாவால நீண்ட துவா ஓதலாம், நாவால ஒரு முழு குர்ஆனையும் ஒரு நிலையில ஓதிடலாம். ரசூலுல்லாஹ் பயந்தாங்க. என்ன தெரியுமா? கல்பத்தான் பயந்தாங்க. எந்த நிமிஷத்துல எந்த பக்கம் பிறண்டுடுமோ தெரியா. உள்ளத்துக்கு அரபால பேரு வச்சுக்கிறாங்க கல்பண்டு. கல்பன் என்ன? கலப, பிறல்றது, போல் மாதிரி, பந்து போல, பந்து உருள்றது போல உள்ள முருண்டு கொண்டிருக்கும். இப்ப மனசுல ஒரு எண்ணம் இருக்கும், இன்னும் பத்து நிமிஷத்துல இன்னொரு பக்கம் பிரண்டிக்கும். இப்ப சோர்ந்து கொண்டிருந்தவரு பத்து நிமிஷத்துல உற்சாகமாயிப்பாரு. பத்து நிமிஷத்துக்கு முன்னால் உற்சாகமா இருந்தவரு சோர்ந்து பைத்திப்பாரு. உள்ளத்துல வந்து மாற்றம். அதனாலதான் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டேன், எனக்காக பெரிய பயமாக இருக்குது என் உள்ளத்தை கட்டுப்படுத்துறது தான். உள்ளம் எனக்கு கட்டுப்படுதே இல்லை, எந்த நேரம் எந்த பக்கம் பெறலதோ தெரியா. அந்த பயத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டாங்க. அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். புகாரி ஹதீஸ். உள்ளங்களை பெரட்டுபவனே, எனது உள்ளத்தை உனது தீனின் பக்கம் பெரட்டிடுவாயாக. யா முஸர்ரிஃபல் குலூப் ஸர்ரிஃப் கல்பி அலா தாஅதிக். உள்ளங்களை திருப்புவனே, எனது உள்ளத்தை உனது வழிபாட்டின் பக்கம் திருப்புவாயாக. ரசூலுல்லாஹ் துஆ கேட்கிறாங்க. உள்ளம் அவ்வளவு டேஞ்சரான இடம்.